கைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வீட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ஃபோர் பாயிண்ட் ஒன் ஆம்பிள் பிளேயர் பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நாங்கள் இந்த மாதிரி பழைய இரும்பு கடை வச்சிருக்கோம், அங்கே வந்து பழைய ஆம்பிள் பிளேயரில் போர்டு அண்ட் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அதை வச்சு ஏதாச்சும் ஆம்பிள் பிளேயர் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா அனுப்பிவிடுங்க ப்ரோ, நான் செக் பண்ணி பார்த்துட்டு டிரான்ஸ்ஃபார்மரும் போர்டும் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஆம்பிள் பிளேயர் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ பார்சல் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது நமக்கும் விளையாடக்கு கூட கொஞ்சம் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டுருந்தாரு. ஸோ அந்த பார்சலுக்குள்ள என்னதெல்லாம் இருந்துச்சுன்ட்டு தனியாகவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம போயிட்டு பாருங்க. ஸோ அவங்களுக்கு தேவை அந்த பவரம் போர்டை பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீன் பண்ணி ஒரு புது போர்டு மாதிரி ஆக்கி அவங்க கொடுத்த டிரான்ஸ்ஃபார்மரை செக் பண்ணி பார்த்து அதை ஒர்க் ஆச்சு அப்படின்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணிடுவோம். எதுக்காகனா அப்போ தான் ஏதாவது ட்ராக் ஏதாவது ஷார்ட் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். ஸோ எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். ஆல்ரெடி இருந்த ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு ஸோ அந்த போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக அந்த தண்ணிக்குள்ளே முக்கி சர்ப்பு பொடியை போட்டு நீட்டாக பார்த்தீங்கன்னா ஊற வச்சுருவோம். ஸோ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பிறகு அந்த அழுக்கெலாம் நல்லா பொரிஞ்சு நிற்கும் பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு ஷாம்பெலாம் போட்டு எடுத்து நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலம்பி விட்டு ஸோ அதுக்கு பிறகு வந்துட்டு ப்ரெஸ் வச்சு நீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கழுவுவோம். இப்படி நம்ம பண்ணும்போது அந்த அழுக்கெலாம் பார்த்தீங்கன்னா போய் அந்த போர்டே பார்த்தீங்கன்னா புது போர்டு மாதிரி பல பலன்னு ஜொலிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக சருப்பு பொடி ஷாம்பு எல்லாம் போட்டு கழுவி எடுத்து தொடச்சி நீட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இந்த போர்டெலாம் கொண்டு வந்துட்டோம். ஸோ இனி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஈரம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு துணி வச்சு நீட்டாக கழுவி லேசாக அந்த போர்டை பார்த்தீங்கன்னா உதறி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்க தண்ணியுமே பார்த்தீங்கன்னா வெளியே போயிடும். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீட்டாக இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்து ஸோ பக்கத்தில் ஃபேன் ஓடும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனில் வந்துட்டு இந்த மாதிரி காய வச்சிருவேன். இந்த மாதிரி காய வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த தண்ணி எதுவுமே இருக்காது. அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும் போர்டு. ஸோ நமக்கு தண்ணியோடு நம்ம வச்சோம்னா கண்டிப்பாக ஐசி ஸ்டார்ட் ஆயிரும், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. நிறைய பேர் சொல்கிறீங்க தண்ணி ஊற்றி போர்டை கழுவாதீங்க ப்ரோ அப்படின்ட்டு. இந்த மாதிரி நார்மலான போர்டெலாம் கழுவுனா ஒன்றும் செய்யாது எனக்கு தெரிஞ்சு. இதே இது எஸ்என்டி காம்பவுண்ட்ஸ் ஐசி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஐசி கிலோடி வந்துட்டு உப்பு பூஞ்சி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட் சர்க்கிட் ஆக வாய்ப்பு இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம நீட்டாக பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்து காய வைக்கிறனால நமக்கு அந்த அளவுக்கு பாதிப்பு தான் இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லாமே காய வச்சு எடுத்து ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எல்லாத்துலேயும் கரெக்டாக வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்தோம். எல்லா போர்ட்லையும் செக் பண்ணி பார்த்ததில் ஒரே ஒரு போர்டில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டு. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஐசிபி இருந்து மற்ற எல்லா போர்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாடிச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, பழைய இரும்பு கடையிலேருந்து வந்த பழைய போர்டே ஒர்க் ஆகுதா அப்படின்ட்டு. ஸோ இனி அடுத்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் நிறைய பார்த்தீங்கன்னா இருக்குது பார்த்தீங்களா. இது அவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா ஓவனாக எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் எது நல்லா இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இன்புட்டில் ரெண்டு லைனும் அவுட்புட்டில் ரெண்டு லைனும் பார்த்தீங்கன்னா வரும். இது வந்துட்டு ஜீரோ டுவெல் டிரான்ஸ்ஃபார்மர். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரைமரி வைண்டிங்கில் ரெண்டு லைனும் செகண்டரி வைண்டிங்கில் ரெண்டு லைனும் பார்த்தீங்கன்னா வரும். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களை செக் பண்ணி காணிக்கிறேன் பாருங்க. மல்டிமீட்டரை கண்டினியூட்டி மோடில் போட்டுட்டு ஸோ அந்த ரெண்டு ஒயர்லையும் பார்த்தீங்கன்னா வச்சு காணிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு த்ரீ ஓம்ஸ் அந்த மாதிரி காணிக்குது. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு செகண்டரி வைண்டிங், அதாவது நம்ம D C output twelve volt A C எடுத்து டிசி ஆக்கிறதுக்கு லைன் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அவுட்புட் பார்த்தீங்கன்னா அது. ஸோ அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஓம்ஸ் அந்த மாதிரி காணிக்குது. அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரைமரி வைண்டிங், அதாவது two thirty voltage A C voltage input கொடுப்போம்ல அந்த line input. So okay guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு சிக்ஸ் லீஃப் கீட்சிங்கில் அந்த ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி நாலு ஐசி வச்சு ரெண்டு போர்டு தனித்தனி கட் போர்டு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி அதை பார்த்தீங்கன்னா நீட்டாக அந்த மாதிரி தெர்மோ பேஸ்லாம் வச்சு எடுத்து ஹீட்சிங்கில் ஹோல்ஸ் போட்டு நீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. சப்வூஃபருக்காக S T K four three nine two சொல்லியிருப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஹீட்சிங்கில் வந்துட்டு நீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ இனி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு எல்லாமே நீட்டாக கனெக்ஷன் பண்ணக்கூடிய வேலை மட்டும் தான். எல்லாமே வச்சு பார்த்தோம், நீட்டாக பார்த்தீங்கன்னா அழகாக செட் ஆகிட்டு இடம் எல்லாமே. ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓனுக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி சால்ட்ரிங் பண்ணுறது, அதாவது இதுலேருந்து இதுக்கு லைன் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லி சொல்லி சால்ட்ரிங் பண்ணுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எடுக்கவே இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலையுமே ஓடாது, சரியா லைன் வேலை எதுவுமே மாற்றி கொடுத்துருவோம். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கனால சரியா நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் வந்துட்டு யாருமே எதுவுமே நினச்சிக்கிட்டாங்க. ஸோ நமக்கு ஏதாவது ஆம்பிள் பிளேட் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பொறுமையாக செஞ்சு வீடியோ போடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டு எல்லாமே அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கம்மிங் நைஸ்லாம் பயங்கரமாக வந்துச்சு. ஒரு மூணு நாள் இருந்து நீட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எப்படி கம்மிங் நைஸ் நிறுத்தலாம் அப்படின்ட்டு ஐடியா போர்டு எடுத்து நீட்டாக பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. எந்த ஒரு கம்மிங் நைஸ் எதுவுமே இல்லை. ஆடியோ குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஓல்டு மாடல் ஐசி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு கிளாரிட்டி. பொதுவாக இந்த மாதிரி ஆம்பிள் பிளேயர் யாருமே அசம்பிள் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு பழைய போர்டை க்ளீன் பண்ணி அதுக்கு பிறகு அதை கொஞ்சம் சால்டரிங் எல்லாம் பண்ணி எடுத்து தொடச்சி எடுத்து திரும்ப அதுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு டுவெல் வால்ட் பவர் சப்ளை கொடுத்து அது பாடுதா பாடலையா அப்படிங்கிறத செக் பண்ணி அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேபினெட்டுக்குள்ளே ஃபிட் பண்ணுவோம். ஏன்னா கேபினெட்டுக்குள்ளே ஃபிட் பண்ண பிறகு திரும்ப பார்த்தீங்கன்னா கலத்தி எடுத்து மாட்ட முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு நீட்டாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் சப்ளை ரெடி பண்ணி அதை பவர் சப்ளை கொடுத்து செக் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நான் எதுக்கு இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேடோவுக்கும் அந்த ப்ரோ நிறைய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பிவிட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நிறைய பொருள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக அனுப்பிவிட்ருந்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் அதோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீஸ்டோரேஜ் பண்ணி வீடியோ போடுவோம். ஸோ அதுக்காக தான் அந்த ப்ரோ நிறைய பொருள்லாம் அனுப்பிவிட்ருந்தாங்களா, அதுக்காக அவங்களுக்கு ஒரு ஆம்பிள் பிளேயர் செஞ்சு கொடுத்துடலாம் அவங்க போர்டையே வச்சு அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூப்பரான ஆம்பிள் பிளேயர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம். கேபினெட்டு, யூஎஸ்பி போர்டு, ஒயரு எல்லாமே பார்த்தீங்கன்னா கேபினெட்டில் மாட்டக்கூடிய மச்ச பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கள வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்க தந்த டிரான்ஸ்ஃபார்மரும் பவர் ஆம் போர்டும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லோ பட்ஜெட்டில் ஆம்பிள் பிளேயர் பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணியிருக்கோம். இன்டீரியரில் என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பவர் சப்ளைக்காக டுவெல் வால்ட் டிரான்ஸ்ஃபார்மர் ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி போர்டுக்கும், அப்புறம் இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி போர்டுக்கும், அப்புறம் இன்னொரு STK போர்டுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அப்புறம் ஏடிசி பிடி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு மினி சரௌண்டிங் போர்டும், அப்புறம் ஒரு சப் ஃப்ரீ போர்டும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய ஏசி வால்டேஜ் டிசி வால்டேஜ் ஆக்குறதுக்காண்டி ரெக்டிஃபையர் போர்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு ரெகுலேட்டரும் பார்த்தீங்கன்னா அதிலே யூஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் டிவியில் கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி R C connector, back side speaker connector, உள்ள காற்று வரதுக்காண்டி ஒரு ஃபேன் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக வந்துட்டு சீல்டு ஒயர் வந்துட்டு யூஸ் பண்ணியிருப்போம். இதனால நமக்கு எந்த ஒரு எர்த் நாய்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வராது. அப்புறம் வந்துட்டு நார்மல் நீல கலர் டிஸ்பிளே வரக்கூடிய யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கான சுவிட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருப்போம். டிவியில் கனெக்ட் பண்ணும்போது யூஎஸ்பி போர்டு ஆஃப் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஆம்ப ஆன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ எல்லாமே வந்துட்டு நல்லா நீட்டாக பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணியிருக்கோம். எல்லாம் நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. அந்த ப்ரோக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே நீட்டாக பார்த்தீங்கன்னா எடுத்து அனுப்பி விட்டோம். ஸோ அந்த ப்ரோவும் பார்த்துட்டு ஓகே ப்ரோ, ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்துன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ப்ரோக்கும் பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணி விட்டாச்சு. ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஆம்பிள் பிளேயர் செஞ்சதில் ரொம்பவே அனுபவம்லாம் கிடச்சி. ஒரு கம்மிங் நைஸ் எப்படி நிப்பாட்டுறது, எந்த மாதிரி ஒயரிங் பண்ணால் நிப்பாட்டும் அப்படின்ட்டு இந்த பழைய போர்டெலாம் வச்சு செய்யும்போது நமக்கு கம்மிங் நைஸ் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அரெஸ்ட் பண்ணி நீட்டாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஹாப்பி தான். ஸோ ஓகே கைஸ், எல்லாமே செஞ்சதை எப்படி செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஸோ இனி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முடிக்கிறதுக்கு முன்னாடி இதோட ஆடியோ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்த்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட்டில் ஸ்பீக்கர் எல்லாமே நீட்டாக கனெக்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆம்பை ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு மட்டும் ஏற்றுறேன். இதில் பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரியர், அதாவது சரௌண்டிங் ஏற்றுறேன் பாருங்க. ஸோ பார்த்துருப்பீங்க அந்த சரௌண்டிங்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்பை ஏற்றுறேன் பாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு அப்புறம் சரௌண்டு அப்புறம் சப்பு எல்லாமே நீட்டாக பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சுட்டு ஸோ பாட்டு போட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு அழகாக கேட்குதுன்னு பாருங்கள்.
நான் வரம் கேட்கும் கோயிலே.